செய்யும் சட்ட விரோத கழிவு மீன் ஆலையை இழுத்து மூடு, இழுத்து மூடு. தமிழக அரசு, தமிழக அரசு, சுற்றுச்சூழலை நாசம் செய்யும் சட்ட விரோத கழிவு ஆலையை இழுத்து மூடு, இழுத்து மூடு. காவல்துறையே, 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 போராடும் மக்கள் மீது, பொட்டலூரணி மக்கள் மீது பொய் வழக்கு போடாதே. வெளியேறு, வெளியேறு. சுற்றுச்சூழலை நாசம் செய்யும் சட்ட விரோத கழிவு ஆலையை வெளியேறு, வெளியேறு. போராடும் போராட்டங்கள் தோற்காது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கழிவு ஆலைக்கு ஆதரவாக செயல்படும் அரசு அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கழிவு ஆலைக்கு ஆதரவாக செயல்படும் அதே அரசு அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே. மாவட்ட நிர்வாகமே, கழிவு ஆலைக்கு துணை போகாதே. ஒடுக்காதே, ஒடுக்காதே. ஒடுக்காதே, ஒடுக்காதே. போராடும் மக்களை, பொட்டலூரணி மக்களை ஒடுக்காதே, ஒடுக்காதே. நசுக்காதே, நசுக்காதே. நசுக்காதே, நசுக்காதே. பொட்டலூரணி மக்கள் போராட்டத்தை நசுக்காதே, நசுக்காதே. வெளியேறு, வெளியேறு. சுற்றுச்சூழலை நாசம் செய்யும் சட்ட விரோத கழிவின் ஆலையை வெளியேறு, வெளியேறு. விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம்.
சுற்றுச்சூழலை நாசம் செய்யும் சட்டவிரோத கழிவு மீன் ஆலைகளை இழுத்து மூடு.
பொதுமக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு. மக்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. காவல்துறை, காவல்துறை, போராடும் மக்கள் மீது, பொட்டலூரணி மக்கள் மீது பொய் வழக்கை போடாதே. வெளியேறு, வெளியேறு. சுற்றுச்சூழலை நாசம் செய்யும் சட்டவிரோத கழிவு ஆலையை வெளியேறு, வெளியேறு.
திருவைகுண்டம் வட்டம் கருங்குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொட்டலூரணி கிராமத்தில் அதனை சுற்றி 3 கழிவுநீர் நிறுவனங்கள் அமையப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமாக. அந்த கழிவுநீர் நிறுவனங்களை நீ அகற்றக் கோரி, நிரந்தரமாக மூடிடக் கோரி தொடர்ச்சியாக பொட்டலூரணி வாழ் மக்களும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களும் தொடர்ச்சியாக அறவழியிலே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து, வட்டாட்சியரை சந்தித்து தொடர்ச்சியாக மனு கொடுத்து போராடிட்டு வர்றாங்க. ஆனால் இதுவரைக்கும் இந்த மாநில அரசு செவிசாய்க்காமல் அந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்காமல் அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தொடர்ச்சியாக கையூட்டு பெற்றுக்கொண்டு ஆதரவாக நின்று அந்த ஆலை தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் அந்த கிராம மக்கள் முழுவதுமாக விவசாயத்தால் பாதிக்கப்படுகிறது. விவசாயம் முழுக்க பாதிக்கப்படுகிறது. பொட்டலூரணி மக்களும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களும் முழுமையாகவே விவசாயத்தை நம்பியிருக்க மக்கள் அந்த விவசாயத்தை முற்றிலுமாக பாழ்படுத்துகிற அழிக்கின்ற ஒரு செயலை இந்த கழிவுநீர் நிறுவனங்கள் செய்கிறது. ஏனென்றால் அந்த கழிவுநீர் நிறுவனத்திலிருந்து வெளியேற்றுகின்ற அந்த நச்சு காற்று அது சுவாசிச்சா மக்களுக்கு சுவாச கோளாறு வருது, மூச்சு திணறல் வருது, உயிரிழப்பு ஏற்படுகிறது, கால்நடைகள் மேய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. பொட்டலூரணியும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் அனைவரும் கால்நடைகள் வச்சிருக்காங்க, ஆடு மாடு வச்சிருக்காங்க. அதுதான் அவங்களுடைய பிரதான தொழில். ஆனால் அந்த தொழிலை முடக்கும் செயலாக இந்த மாநில அரசு தொடர்ச்சியாக அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு துணையாக நின்று அந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தால நிலத்தடி நீர் மாசுபடுகிறது. அந்த கழிவை அவன் வந்து அந்த நிறுவனத்துக்கார பூமிக்குள்ள விடுறான். நிலத்தடி நீர் முற்றுமாக பாதிக்கப்படுகிறது. காற்று, சுவாசிக்கின்ற காற்று முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது. விவசாயம் பாதிக்கப்படுகிறது. அதனால் இதனை கருத்தில் கொண்டு இந்த மக்கள் தொடர்ச்சியாக எடுக்கின்ற இந்த அறவழி போராட்டத்துக்கு இந்த மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு மக்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். மேலும் இதில் பொய் வழக்காக எங்கள் மக்கள் மீது நாங்கள் இங்கு சாதி மத பேதமின்றி நாங்கள் இந்த போராட்டத்தை ஒட்டுமொத்த கிராம மக்களாக பொதுமக்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நின்றிருக்கிறோம். ஆனால் இந்த அரசு காவல்துறையை ஏவி பொய்யான வழக்குகளை எங்கள் மக்கள் மீது திணிக்கிறார்கள். PCR வழக்கு போட்டிருக்கிறாங்க 6 நபர்கள் மீது. நான் ஒரு குறிப்பிட்ட சமூகம், நானும் பட்டியலினத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர். நான் இந்த களத்தில் இந்த மக்களுக்கு போராட்டத்துக்கு நிற்கிறேன். ஆனா எப்படி நீங்க PCR வழக்கு எங்க போராட்ட குழு நிர்வாகி மேல இங்க போடலாம்?
அது முற்றிலும் செல்லாது. அதனால் அந்த பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும். மக்கள் போராட்டத்தை மதிப்பளித்து மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் வட்டாட்சியாளர்களும் நிரந்தரமாக இந்த கழிவுமீன் நிறுவனங்கள் மூன்றையும் நிரந்தரமாக மூடிட வேண்டும் என்று எங்கள் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்ட நிர்வாகம் சார்பில் எதுவும்
உங்க பேர் என்ன?
ஏன்
பேர்
மனு எதுவும் அளிச்சிருக்கீங்களா இது சம்மந்தமாக?
மனு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு அளிச்சிருக்கோம், முதல்வர் செல்லுக்கு அனுப்பியிருக்கிறோம், வட்டாட்சியர்கிட்ட அனுப்பியிருக்கிறோம், எஸ்பிட்ட அனுப்பியிருக்கிறோம். ஆமா, கிராம சபை கூட்டத்தில் இன்னொன்று சொல்லிக்கிறேன். கிராம சபை கூட்டம் என்பது இந்திய சுதந்திர தினம், இந்திய குடியரசு தினம், மே 1 ஐயா அண்ணல் காந்தி பிறந்த 4 நாட்கள் தான் நடக்குது. இந்த 4 நாட்களுக்கும் நாங்கள் அறவழியிலேயே கிராம சபையில் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். இந்த கழிவு மீன் நிறுவனங்களை ஒட்டுமொத்த கிராம மக்களும் ஒருங்கிணைந்து இந்த கழிவு மீன் நிறுவனத்தை மூடிட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தை கிடப்பில் போட்டு அதை அவமதிப்பு செய்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். மாவட்ட ஆட்சியர் இது தெரியும் தானே, கிராம சபை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட முடிவெடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அந்த கிராம சபை கூட்டத்தை நிறைவேற்றல. அப்போ மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் வட்டாட்சியரும் அந்த குடியரசு தினம், இந்திய குடியரசு தினத்தை, இந்திய சுதந்திர தினத்தை, ஐயா காந்தி பிறந்ததை அவமதிக்கிறார்கள் அவங்க. அதனால இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் மக்களை மேலும் போராட்ட நடவடிக்கை ஈடுபடுத்தாமல் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை தடை செய்ய வேண்டும்.
போதும் போதும்.
இந்த கழிவு நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். இந்த செய்தியை நாங்கள் செந்தமிழ் எங்கள் தனிப்பட்ட முறையிலே ஒரு அமைப்பாக நாம் தமிழர் சார்பில் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்தில் தெரிவித்திருக்கிறோம். இந்த போராட்ட களத்தில் மக்களுக்கு துணையாக இருங்கள் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரிலே இந்த போராட்ட களத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் நிற்கிறோம்.
நீ ஏற்றி பிடல மணி
இது ஒருவேளை இந்த கழிவுமீன் நிறுவனங்கள் நீங்க நிரந்தரமாக மூடவில்லை என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை மாவட்ட அளவிலே மாநில அளவிலே போராட்டத்தை கையெடுப்போம் என்பதை காவல்துறைக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேசுங்க. ஏற்றி பிடிக்கல மணி. உங்க பேர் என்ன?
என் பேர் வைகுண்டமாரி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தலைவர், வழக்கறிஞர், 2021 சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்.